விளம்பர செலவுகளை அதிகரிச்சு மூலதன செலவுகளை குறைச்சிட்டே வந்தா வளர்ச்சி எங்க இருந்துங்க வரும்? வளர்ச்சிக்கு தேவையான மூலதன செலவுகளை செய்யறதுல தமிழக அரசு ரொம்ப பின்தங்கியே இருக்கு. சும்மா வீண் செலவுகளை செய்யறதுல மட்டும்தான் இந்த அரசு முதலிடத்துல இருக்கு. நடப்பு நிதியாண்டுல கடந்த ஜூன் மாதம் முடிந்த முதல் காலாண்டுல மூலதனங்களை உருவாக்குவதற்காக தமிழக அரசு சார்பில் சுமார் நான்காயிரத்து நூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு. ஆனா முந்தைய நிதியாண்டுல இதே காலத்துல சுமார் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு. போன வருஷத்தை விட இந்த வருஷம் எண்ணூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய கம்மியா செலவிடப்பட்டிருக்கு. அதாவது பதினேழு புள்ளி ஐந்து ஏழு சதவிகிதம் குறைவா இருக்குன்னு இந்திய தலைமை கணக்காயர் அலுவலகம் தெரிவிச்சிருக்காங்க. ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட பிற மாநிலங்கள்ல மூலதன செலவுகள் அதிகரிக்கும் நிலையில தமிழகத்துல இது குறைஞ்சிட்டே வருது. சரி, இப்போ மூலதன செலவுகள்னா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். சாலைகள், பாலங்கள், பாசன கட்டமைப்புகள், பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் உள்ளிட்ட சொத்துக்களை உருவாக்குறதுக்கும் பொதுத்துறை நிறுவனங்கள்ல முதலீடு செய்யறதுக்காகவும் செய்யப்படும் செலவுகள் தான் மூலதன செலவுகள். இந்த செலவுகள் மூலமா உருவாக்கப்படும் சொத்துக்கள் தான் எதிர்காலத்துல அரசுக்கு வருவாயை ஏற்படுத்தி தரும், அதிக அளவுல வேலை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரும். இதனாலதான் மூலதன செலவுகள் அதிகரிப்பது ஒரு மாநிலத்தின் வளர்ச்சிக்கான அறிகுறியா பார்க்கப்படுது. இது மாதிரியான மூலதன செலவுகளை செய்யறதுக்காக தான் மாநில அரசுகள் கடன் வாங்க அனுமதிக்கப்படுறாங்க. நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டுல மூலதன செலவுகள்ல ஆந்திர அரசு இருநூற்றி அறுபத்தி ஏழு சதவீதமும், ஹரியானா அரசு நூற்றி மூன்று சதவீதமும், குஜராத் அரசு அறுபத்தி ஐந்து சதவீதமும் அதிகரிச்சிருக்கு.